Hello friends, welcome to Annam Aakaram kitchen. Friends, நம்ம இன்றைக்கி இட்லிக்கு டேஸ்டான chutney recipe தாங்க பார்க்க போகிறோம். இந்த 4 சட்னியுமே பார்த்திங்கன்னா இட்லிக்கு வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம முதல் chutney recipe பார்த்திங்கன்னா ஹெல்த்தியான உளுந்தம்பருப்பு வச்சு உளுந்து chutney எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இது வந்து இடுப்பு எலும்பு வந்து நல்லா உறுதிப்படுத்தி கொடுக்கும். கண்டிப்பாக வந்து வாரத்தில் ஒரு தடவை இந்த chutney recipe ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம இந்த சிம்பிளான chutney எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள் எல்லார்கிட்டேயும் ஒரு அன்பான வேண்டுகோள், நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ இதுக்கு ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு 1/4 கப் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து கருப்பு உளுந்து தான் எடுத்திருக்கேன். இது கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்து இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கலர் மாதிரி வரணும், அந்தளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட கருப்பு உளுந்து இல்லைன்னா நீங்கள் வெள்ளை உளுந்து கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வறுபட்டுடுச்சு. இதை ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் இன்னும் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இதில் 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்க்குறேன். சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே 5-6 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய், புளி கொஞ்சமாக சேர்த்து இதையும் நல்லா வதக்கி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இதையும் ஆற வச்சுட்டு நம்ம மிக்ஸி ஜாருக்கு மாற்றிடலாம். இப்போ இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதுக்கு தண்ணி அதிகமாக சேர்க்க வேண்டாங்க, கொஞ்சமாக சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ சட்னிக்கு சின்னதாக ஒரு தாளிப்பு சேர்த்துடலாம். தாளிப்பு கடாய் வச்சு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை, மிளகாய் சேர்த்து தாளிச்சிட்டு நம்ம சட்னியில் சேர்த்துடலாம். இது வந்து இட்லி, தோசை, ஊத்தப்பம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை நம்ம சட்னியில் சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு பரிமாறிக்கலாங்க. இப்போ நம்ம ரெண்டாவது chutney recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுவும் சிம்பிளாக இருக்குங்க, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும்.
இப்போ இதுக்கு ஒரு தவா வச்சு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் 1 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்து இதை நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாங்க. லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க, இல்லைனா கருகிடும். இப்போ நல்லா வறுபட்டதும் இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். 4 பூண்டு உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் காரம் அதிகமாக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும், பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி மாதிரி வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. மிளகாய் இது வந்து கொஞ்சம் காரம் அதிகமாக இருக்குங்க, அதனால் 2 மிளகாய் தான் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா வதங்கினதும் ஒரு தக்காளி சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக புளி சேர்த்து இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி நல்லா குழைவாக வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூடவே அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாங்க. இது வந்து ஒரு 50 கிராம் அளவுக்கு வரும். 5 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க.
இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதை நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஆறுனதும் மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதிகமாக தண்ணி சேர்த்துறாதீங்க, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மட்டும் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு நம்ம சின்னதாக ஒரு தாளிப்பு சேர்த்துக்கலாம். தாளிப்பு கரண்டி வச்சு 2 டீஸ்பூன் எண்ணெய், கொஞ்சமாக கடுகு சேர்த்து தாளித்து நம்ம சட்னியில் சேர்த்துடலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சிம்பிளாகவும் இருக்குங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டு பரிமாறிக்கலாம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
இந்த chutney இட்லிக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த chutney recipe, சிம்பிளான chutney recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
நம்ம காலையில் அவசரத்துக்கு இட்லி தோசைக்கு ஒரு chutney recipe செய்யணும் அப்படின்னா டக்குன்னு இந்த chutney recipe ட்ரை பண்ணுங்கள். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ஈஸியாக ஒரு 2 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இப்போ வாங்க நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு சின்னதாக ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுக்கோங்க. அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு 7 பூண்டு சேர்த்துக்கோங்க. பெருசாக இருந்துச்சுன்னா நீங்கள் 4 சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் சேர்த்து இதை நல்லா வறுத்து எடுத்துடலாம். இந்த சட்னியோட அளவு பார்த்திங்கன்னா 3லேருந்து 4 பேர் சாப்பிட்ற அளவு இருக்குங்க. இப்போ இது நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துகிட்டு ஆற வச்சு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இது கூடவே அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இப்போ 1 டீஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். இந்த பொட்டுக்கடலை சட்னிக்கு தேங்காய் வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது. இப்போ இது கூடவே கொஞ்சமாக புளி, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு சின்னதாக ஒரு தாளிப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அதே தாளிப்பு கரண்டியில் இன்னொரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுந்தம்பருப்பு, இது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வறுத்து எடுத்துடலாம். நல்லா வறுபட்டதும் கருவேப்பிலையை சேர்த்து தாளித்து நம்ம சட்னியில் சேர்த்துடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும், செய்கிறதும் ஈஸியாக இருக்கும். இட்லிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம பரிமாறிக்கலாம். இப்போ நம்ம நாலாவது chutney recipe வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் பிடிச்சமான கொத்தமல்லி chutney, அதுவும் ஹோட்டல் ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. கண்டிப்பாக இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு ஒரு தவா வச்சுக்கோங்க. அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்து இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துடலாம். லோ ஃப்ளேமில் வச்சு கருகிடாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இது நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ இது கூட சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துடலாம். கண்ணாடி மாதிரி இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்தால் போதும், அதிகமாக வதக்க வேண்டியதில்லை.
இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாங்க. அதோட தண்டு பகுதி இல்லாமல் இலை மட்டும் எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி சுருளை வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வறுபட்டதும் இதை ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சமாக சேர்த்து நல்லா இதை வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ சட்னிக்கு நம்ம ஒரு தாளிப்பு சேர்த்துக்கலாங்க. தாளிப்பு கரண்டியில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் காஞ்சதும் கடுகு கருவேப்பிலை சேர்த்து தாளித்து நம்ம சட்னியில் சேர்த்துடலாம். கண்டிப்பாக நீங்களும் இந்த எல்லா சட்னி ரெசிபியும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.